வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மாலத்தீவை போட்டு போல போலன்னு பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? எதுக்காக லட்சத்தீவுன்ற ஹேஷ்டாக் திடீர்னு ட்ரெண்ட் ஆகுதுல, அது எதுக்காக? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். maldives இது உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலம் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அந்த ஒரே காரணத்தை மையப்படுத்திக்கிட்டு நாங்கள் மட்டும் தான் பெஸ்ட்டு, உங்களாலலாம் முடியாது, அதுவும் இந்தியன்ஸானலாம் ஆஹா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, சுத்தமாக இருக்க மாட்டீங்க அந்த இடத்துல, அது இதுன்னு இந்த மால்தீவ்ஸில் இருக்கிற முக்கியமான அரசியல் தலைகள் பேசினா எப்படி இருக்கும்? ஒரு இந்தியனாக இருந்து நாம் அதை பார்க்குறப்ப நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதில் யோசிக்காமல் சில தற்குறிகள் இந்த வேலையை பார்த்து வச்சுருக்கேங்க. அவங்கள பற்றிலாம் பேசுறதுக்கு முன்னாடி பேசிக்கான விஷயங்களை சொல்லிடுறேன்னு. இந்த மாலத்தீவு அப்படின்றது ஒரு தெற்காசிய நாடுங்க, தீவு கூட்டங்களால் சங்கமிச்ச ஒரு பகுதி. இங்கே இந்த வருட வருட கணக்கெடுப்பு எடுத்து பார்த்தீங்கனாலே அதிகப்படியாக வர்ற டூரிஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேருந்து போகிறவங்க தான். சினிமா நட்சத்திரங்கள் முதற்கொண்டு நிறையா பேருக்கும் ஒரு ஹப்புனே பார்த்தீங்கன்னா டூரிசம் சார்ந்து இந்த maldives தான். நீங்கள் நிறைய பிரபலங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லாம் பாருங்கள், மால்தீவ்ஸில் இருக்க மாதிரி தான் நிறைய புகைப்படங்களையும் வீடியோக்களையும் பதிவேற்றம் பண்ணியிருப்பாங்க. அவங்கள சில பேர் கூட பார்த்தீங்கன்னா கொலாப் பண்ணி கூட இது போல் பண்ணியிருப்பாங்க. இதே போல் நீங்கள் இங்கே வந்துட்டு போகிறதா இருந்தால் நாங்கள் எல்லா செலவுகளையும் பார்த்துக்குறோம், ஜஸ்ட்டு நீங்கள் வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ நாங்கள் கையில் கூட கொடுக்குறோம், இல்லைன்னா அதை விட கூட அதிகமாக அந்த நட்சத்திரங்களோட செல்வாக்கு இருக்குல்ல அதை வச்சு அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த மால்தீவ்ஸோட சுற்றுலாத்துறையை மேம்படுத்தணும்னு அந்த நாட்டு அரசும் சரி, சில இந்த டூரிசம் ப்ரொவைட் பண்ணுற சில தனியார் நிறுவனங்கள் இருக்குல்ல அதுவாக இருக்கட்டும், கொலாப் பண்ணி நிறைய பேர் அந்த ஃபேமஸான ஆட்கள் கூட சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி ரொம்ப பிரபலமான ஒரு ஸ்பாட்டாக மாறினது தான் இந்த maldives. ஆனால் இப்போ விஷயம் எப்படி போயிருக்கு தெரியுமா? எந்தெந்த பிரபலங்கள்லாம் இதுக்கு முன்னாடி maldives ஆஹா ஓஹோன்னாங்களோ, நம்ம இந்திய பிரபலங்களே சொல்கிறாங்க, சினிமா நடிகர் நடிகைகள் அவங்களே இப்போ கரைஞ்சு கொட்டிக்கிட்டு இருக்காங்க. மால்தீவ்ஸா, ஆஹா நீங்கள் நம்ம இந்தியாவில் இருக்க ஒரு பகுதிக்கே வாங்க, டூரிசம்லாம் சூப்பராக இருக்குன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இப்போ இந்த மனமாற்றம்னு கேட்டிங்கன்னா வந்திருக்கேன் சொல்கிறேன். அந்த மனமாற்றத்துக்கு காரணமே இந்த ஒரு பர்சன் சொன்னாங்களா நம்ப முடியுதா? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த lakshadweep இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இந்தியாவோட ஒரு யூனியன் பிரதேசம். இங்கே பிரதமர் மோடி அவர்கள் சமீபத்தில் ரெண்டு நாட்கள் அரசு முறை பயணத்தை மேற்கொண்டிருந்தார். மேற்கொண்ட அவர் வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். அங்கே இருக்க லோக்கல் பீப்புள் இருப்பாங்களே அவங்க கூட சேர்ந்து கலந்துரையாடுறது இது போலாம் பண்ணிக்கிட்டே இருந்தவர் வழக்கம் போல ஃபோட்டோ ஷூட் பண்ணாருங்க. மோடி அவர்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாரு அப்படின்னா அது ரொம்ப பெரிய அளவுக்கு பேசப்படும், நிறைய பேரால் விமர்சிக்கவும் படும். இப்படி நாட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறப்ப இவர் அங்கே போயிட்டு ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம இதுக்கு முன்னாடிலாம் நிறைய வாட்டி பார்த்துருக்கோம், இதுவும் அதில் ஒன்றா தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த முறை ஒரு lakshadweep ல ஃபோட்டோ ஷூட் பண்ணார் பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி பெரிய காரணமே இருக்குது. இந்த ஃபோட்டோ ஷூட்டு அப்புறம் இந்த வீடியோகிராஃபிலாம் செஞ்சு முடிச்ச பிற்பாடு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சில பதிவுகளை சமூக வலைதளத்தில் அப்பப்போ பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தார். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா, இயற்கை வளர்ந்து செழிப்பாக விரிஞ்ச பகுதி இந்த லட்சத்தீவு அப்படின்னாரு. சாகசம் பண்ண விரும்புகிறவங்களுக்கு ஏற்ற இடம் இந்த லட்சத்தீவு அப்படின்னும், பேரின்பத்தை தர்ற ஒரு தீவா கூட இது இருக்கணும். பிரதமர் அவர்கள் ஒரு பிளாக் பண்ண போன ஒரு இன்ஃப்ளூயன்சர் இதை பற்றி பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பேசியிருந்தாருங்க. ஆரம்பத்தில் பல பேருக்கும் புரியல, என்ன பிரதமர் அவர்கள் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னுட்டு. சரி, ஏதோ வழக்கமான ஒன்று சொல்லி கடந்து போயிட்டாங்க. அந்த காட்சிகள் இருக்குல்ல, இவர் வந்து இந்த கடற்கரையோரமாக நடந்து போகிற காட்சியாக இருக்கட்டும், தண்ணிக்குள்ளே இறங்கினாருங்க, ஓகேவா, அந்த காட்சியாக இருக்கட்டும், இது எல்லாமே காட்சிகளாக வெளிவந்த பிற்பாடு கூகுளில் பார்த்தீங்கன்னா Lakshadweep நரேந்திர மோடி அப்படின்ற இந்த ரெண்டு சர்ச்சஸை அதிகமாக மேற்கொண்டிருக்காங்க நெட்டிசன்ஸ். அதாவது கூகுளில் தேடப்பட்ட வார்த்தைகள்லேயே பத்தாவது அதிகப்படியாக தேடப்பட்ட வார்த்தைகளாக இந்த ரெண்டு வார்த்தைகளும் பதிவாச்சு. அப்படின்னா இப்போ அந்த ஃபுட்டேஜில் இருக்குன்னு கேட்குறீங்களா? அந்த காட்சிகளை நீங்களே பார்த்துட்டு வாங்க. இவ்வளோதான் நடந்துச்சு. நம்ம பிரதமர் நம்ம நாட்டில் இருக்க ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு போயிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸை போட்டிருந்தா அப்படி இவ்வளோதான் நடந்துச்சு. உடனடியாக ரியாக்ட் பண்ணாங்க பாருங்க. நம்ம நாட்டில் இருக்க எதிர்கட்சியை சேர்ந்தவங்க கிடையாது, மால்தீவ்ஸில் இருக்கிற, அதுவும் ஆண்டுகிட்டு இருக்க அரசு இருக்குல்ல, அதில் அங்கம் வகிக்கிற முக்கியமான நபர்கள் சில விஷயங்களை பேசியிருக்காங்க. முக சுழிப்பை அப்படி ஏற்படுத்தவங்க, அப்பேற்பட்ட விஷயங்கள். நான் இந்த விஷயத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றேன். உங்களுக்கு பிரதமர் மோடி அவர்களை பிடிக்குமோ இல்லையோ, பாஜக மேலே உங்களுக்கு அபிமானம் இருக்கோ இல்லையோ, ஆனால் நாட்டுக்குள்ளே நாம் என்ன வேணாலும் பேசிக்கலாம். நாட்டுக்கு வெளியேன்னு ஒரு பிரச்சனை வர்றப்ப நாமெல்லாம் இந்தியர்களாக ஒன்று திரண்டுதான் ஆகணும். இதை மைண்டில் வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் கான்டென்ட்ல ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் ஒரு பர்சன் தெரியுறாருல, அவர் பேர் ஜாகித் ரமீஸ். இவர் மால்தீவ்ஸில் ஒரு எம்பிங்க. இவர் அந்த மோடி அவர்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் வெளியாச்சுல, அதை பற்றி என்ன சொன்னார்னா, பிரதமர் செஞ்ச மூவ் சிறப்பான ஒன்று தான். இந்த இந்தியன் கவர்மெண்ட் சார்பிலேருந்து ஒரு போயிருக்காப்புல, இது ஒரு நல்ல மூவ் தான். ஆனால் எங்களோடலாம் உங்களால் போட்டி போட முடியாது, maldives கூடலாம் எங்களோட சேவையை உங்களால் எப்படி தர முடியும் அப்படின்னு இந்தியர்களை தரக்குறைவாக பேசுகிற மாதிரி தான் பேசி வச்சிருக்கா. அப்படி எப்படி அவ்வளோ சுத்தமாக இருப்பீங்க அப்படின்னு கேட்குறாருங்க. இந்தியர்களை lakshadweep எப்படி அவ்வளோ சுத்தமாக வச்சிருப்பீங்க, டூரிஸ்ட்லாம் வந்து போகிற மாதிரி அப்படின்னு கேட்டுட்டு, அங்கே இருக்கிற ரூம்ஸில் கூட பெர்மனண்ட்டாக கெட்ட வாடலாக அடிச்சிட்டு இருக்கோம், அதெல்லாம் நீங்கள் தாண்டி இந்த lakshadweep எப்படி ஒரு டூரிசம் ஹப்பாக மாற்றுவீங்கன்ற மாதிரி இவ்வளோ வார்த்தைகளை பதிவாக போட்டு வச்சிருக்காரு. இவர் தான் ஒருத்தர்னு பார்த்தா இவரை மாதிரியே அடுத்தடுத்து maldives கவர்மெண்ட்லேருந்து சில பேர் பேச ஆரம்பிச்சாங்க. அதுவும் மினிஸ்டர் லெவலில் இருக்கிற சில பேர்லாம் பேசியிருக்கிறது தான் வேதனையோட உச்சமே. இந்த மால்தீவ்ஸோட ministry of youth empowerment information and arts இதை சேர்ந்த மூன்று முக்கியமான நிர்வாகிகள், ஒருத்தவங்க மல்ஷா ஷெரீஃப், இன்னொருத்தவங்க மரியம் ஷூனா, அண்ட் மூன்றாவது நபர் பார்த்தீங்கன்னா அப்துல்லா மஹ்சூம் மஜீத். இந்த மூன்று பேர்ல மிக முக்கியமான ரெண்டு பேரை பற்றி சொல்லிடுறாங்க, அவங்க என்னென்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதில் இந்த மரியம் ஷூனா இருக்காங்களே, இவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? அதாவது மோடி அவர்களோட அந்த ஃபோட்டோஸ் இருக்கு பாருங்க, லட்சத்தீவுல அவர் எடுத்த ஃபோட்டோஸ், அதுக்கு கீழே பேசி வச்சிருக்காங்க, என்ன ஒரு கோமாளித்தனம் பிரதமர் அவர்களை பற்றி இவங்க பேசுறது, என்ன ஒரு கோமாளித்தனம், இஸ்ரேலோட கைப்பாவை தான் பிரதமர் மோடி அப்படின்னு சொல்றாங்க. அந்த மோடி லைஃப் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு டைவ் அடிக்கிறாரு, கோமாளித்தனம் அப்படின்றாங்க. இதுக்கப்புறம் இவங்களோட இந்த போஸ்ட்டுக்கு கீழே நிறைய எதிரடி கருத்துக்கள் பதிவு பண்ணப்பட்டுச்சு. ஏன்னா அதான் முதலே சொன்னேங்க, ஒரு பிரதமர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோன்றது மேட்டர் இல்லை, அந்த கட்சியை பிடிச்சிருக்கோ இல்லையோன்றது மேட்டர் இல்லை. ஆனால் வெளிநாட்டிலிருந்து யாரோ ஒருத்தர் நம்ம நாட்டோட தலைவர் சார்ந்தோம், நம்ம மக்கள் சார்ந்தோம், நம்மளோட சுத்தத்தை பற்றியும் பேசுகிறாங்கன்னா யாருங்க சும்மா இருப்பா? ஸோ இங்கே இருக்க இந்தியன்ஸ்லாம் இந்த எக்ஸ் தளம் முழுக்கவே இவங்களை வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனடியாக போட்ட அந்த பதிவை நீக்கிட்டாங்க. அப்போ வறுத்தெடுப்பு எவ்வளோ ஹெவியாக இருந்திருக்கு பாருங்க. அடுத்ததா இந்த நபர் அப்துல்லா மசூம் மஜித், இவர் என்ன சொன்னார்? இந்திய சுற்றுலாத்துறை மேம்படணும் அப்படின்றதுல எங்களுக்கும் விருப்பம்தான், ஆனால் அதுக்காக மாலத்தீவை நீங்கள் டார்கெட் பண்ணுறதா? இது ராஜதந்திர செயல்பாடாக கருதவே முடியாது. சிறந்த பீச் டூரிசம் அளவுக்கு இந்தியாவால் வளர முடியாதுன்னு சொல்லியிருக்காருங்க. நம்மளால முடியுமா முடியாதான்றதை நம்ம சொல்லணும். இவர் யார் இதெல்லாம் சொல்றதுக்கு? அந்த மொத்த தீவை விட, it means நம்ம லட்சத்தீவு இருக்குல்ல, அந்த மொத்த தீவை விட எங்களோட ரெசார்ட்ல இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு எந்த அளவுக்கு ஆணவத்தில் பேச முடியுமோ இந்த நபர் பேசி வச்சிருக்காரு. இந்த மாலத்தீவு அரசை சேர்ந்த முக்கியமான நபர்கள் பேசுகிற அந்த பேச்சு இருக்குல்ல, அதோட வெளிப்பாடு என்ன தெரியுமா? ஒன்னே ஒன்று தாங்க. லட்சத்தீவுலாம் பெருசு கிடையாது, மாலத்தீவு தான் பெருசு. உலகளாவிய டூரிஸ்ட்லாம் லட்சத்தீவுக்கு போகாதீங்க, மாலத்தீவுக்கு வாங்க, அதெல்லாம் ஒரு பகுதி, அங்கே போயிட்டு நீங்கள் எது கஷ்டப்படுறீங்க, இங்கே வாங்க சூப்பராக இருக்கும் அப்படின்னு அவங்களோட டூரிசம் ஹப்பை மேலே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம பகுதியை பற்றி தரம் தாழ்ந்து பேசியிருக்காங்க. ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் லட்சத்தீவுக்கு போனாரு, அங்கே மாலத்தீவை பற்றி ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசலைங்க. நம்ம ஆட்கள் யாருமே தப்பாக பேசல. ஆனால் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சிருக்கிறது இந்த மாலத்தீவு அரசுல அங்கம் வகிக்கிற இந்த நபர்கள் தான். ஹேஷ்டாக் விசிட் maldives அப்படின்ற இந்த ஒரு ஹேஷ்டாகை இந்த மாலத்தீவு அரசு சார்ந்த சில பேர் வாய் விட்டாங்க பாருங்க, இப்போ அவங்கள ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதில் என்ன தெரியுமா பேக் ஃபயர் ஆயிடுச்சு? மாலத்தீவோட முன்னாள் அதிபர்கள் முதற்கொண்டு இந்த நபர்கள் தெரிவித்த கருத்துக்கு கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான ரெண்டு அதிபர்களை பற்றி சொல்கிறேன். ஒருத்தர் மாலத்தீவோட முன்னாள் அதிபரான முகமது நஷீத் அவர்கள். அவர் என்ன சொல்றாரு?
இதெல்லாம் மோசமான வார்த்தைகள், எப்படியா நீங்கள் பயன்படுத்துவீங்க ஒரு நாட்டுக்கு எதிராக, ஒரு நாட்டு தலைவருக்கு எதிராகவும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இன்னொரு முன்னாள் மாலத்தீவு அதிபரான முகமது சாலி அவர்கள், இவர் என்ன சொல்றாரு, இந்தியாவுக்கு எதிரான வெறுப்புணர்வு வார்த்தைகளாக தான் இதை நான் பார்க்குறேன் அப்படின்னு இருக்காரு. சொந்த நாட்டுக்குள்ளேயே இவ்வளோ பெரிய எதிர்ப்பு எழுந்துச்சு. நம்ம நாட்டை பற்றியும் நம்ம நாட்டு தலைவரை பற்றியும் அந்த நாட்டில் இருக்கவங்க பேசுனாங்கன்னு அந்த நாட்டுக்குள்ளே எதிர்ப்பு எழுதுனா அப்போ நம்ம நாட்டில் இருக்கவங்களாம் சும்மாவா இருப்பாங்க? எல்லாம் திரண்டாங்க. நடிகர் அக்ஷய் குமார் இருக்கார்ல, இவர் என்ன பதிவிட்டிருக்காரு, இந்தியர்களுக்கு எதிரான இனவெறி கருத்துக்களாக தான் இதை நான் பார்க்குறேன், சொன்னது மாலத்தீவு அரசோட முக்கியமான நபர்கள், இதுதான் வேதனையோட உச்சம். இந்த வெறுப்புணர்வை நாம ஏன் சகிச்சுக்கணும், இந்தியர்கள்லாம் கௌரவம் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காருங்க. இன்னொரு பக்கம் சல்மான் கான் அவர்கள் என்ன பதிவிட்டிருக்காரு, பிரதமர் மோடியை லட்சத்தீவுல பார்க்கறது தனி சுகம்தான். காரணம் அது இந்தியாவில் இருக்கிற ஒரு பகுதி, நாம் எதுவும் வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு டூரிசம் ஹப்பை பெருசாக கொண்டு வர முயற்சி பண்ணல, நம்ம நாட்டில் இருக்கிற ஒரு பகுதியை மேலே கொண்டு வர முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சு தான் நான் சொல்கிறேன், பிரதமர் மோடி அங்கே பார்த்தது எனக்கு தனி சுகம். சுத்தமான கடற்கரைகள் உட்பட எல்லாமே இங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா மாலத்தீவில் அவங்க என்ன சொன்னாங்க விஷயம், அங்கே சுத்தமாக இருக்காது லட்சத்தீவில் அப்படின்ட்டு, ஏதோ மாலத்தீவில் ஒரு குப்பை கூட கண்ணில் தென்படாதுன்ற மாதிரி, இங்கே ஃபுல்லாக குப்பை மேடாக சேர்ந்துருக்க மாதிரி அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. அதான் சல்மான் கான் இந்த விஷயத்தில் சொல்லியிருக்காரு, சுத்தமான கடற்கரைகள் உட்பட எல்லாமே அங்கே சுத்தமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு அடுத்தபடியாக நம்ம சச்சின் டெண்டுல்கர் இருக்கார்ல, இவரே ரியாக்ட் பண்ணியிருக்காருங்க. இந்த மனுஷன் அவ்வளோ சீக்கிரம் ரியாக்ட் பண்ண மாட்டார், பட் அவரே இப்போ ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அதுவும் மற்றவங்கள மாதிரி போஸ்ட் மட்டும் போட்டு நிறுத்திக்கல, ஒரு வீடியோவும் போட்டிருக்கா. அப்படி இந்த lakshadweep சார்ந்த கடற்கரையோரமாக கிரிக்கெட் விளையாடுற மாதிரி ஒரு வீடியோ பதிவேற்றம் பண்ணி அதை அவர் பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. கூட சில வார்த்தைகளையும் போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்றாருன்னா, அழகான கடற்கரை அண்ட் தீவுகளால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இந்திய பகுதி தான் இந்த லட்சத்தீவு பகுதி. விருந்தினர்கள் கடவுளுக்கு சமமானவங்க. நமக்கு தெரியுதுங்க, நாம தான் ஆக்சுவலாக கெஸ்ட்டு அந்த நாடுகளுக்குலாம் போகிறோம்னாக்கா. ஆனால் நமக்கு தெரியுது கெஸ்ட்டு ஒவ்வொருத்தரும் காடுக்கு ஈக்குவல்னு. ஆனால் அவங்களுக்கு தெரியல. ஆனால் இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். சுற்றுலா செல்றதுக்கு நம்ம நாட்டிலேயே நிறைய இடங்கள் இருக்கு அப்படின்னு சச்சின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, நடிகர் ஜான் ஆப்ரஹாமா இருக்கட்டும், நடிகர் ஷதாவா இருக்கட்டும், இப்படி பல பேரும் எப்படி நீங்கள் இது போல சொல்லலாம், இது போல maldives தான் பெஸ்ட்டுன்னு சொல்றது உங்க உரிமை, ஆனால் லட்சத்தீவு மோசமா இருக்கு நீங்க யார் யார் சொல்றதுக்கு அப்படின்னு பல பேரும் கடுமையான விமர்சனங்களை அடுக்க ஆரம்பிச்சாங்க. நிறைய சமூக ஆர்வலர்களும் அப்புறம் கட்சி பேதம் இல்லாம பல பேரும் மால்தீவ்ஸோட அந்த பேச்சு இருக்குல்ல, அதுக்கு நிறைய பதிலடி இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் தெரியுதுல, இது ஆக்சுவலாக என்னன்னா, maldives நம்ம போகலாம், அங்கே போய்ட்டு வெக்கேஷனை ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டும் ஹனிமூனுக்காக நிறைய கப்பல் கிளம்பி போவாங்க பார்த்தீங்களா. இவங்களும் இதுக்கு முன்னாடி புக் பண்ணியிருந்தாங்களாம். இப்போ இந்த பிரச்சனை பெருசாக மாறதை பார்த்துட்டு, ஓ இங்கேருந்து கிளம்பி வர இந்தியர்கள் நாங்கள் வேணும் உங்களுக்கு டூரிஸ்டா, ஆனால் எங்கள் நாட்டை பற்றி தப்பாக பேசுவியா, நீ எங்கள் நாட்டை பற்றி தப்பாக பேசுறது எங்களை தப்பாக பேசுறது சமம்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி புக் பண்ணியிருந்த எல்லாருமே கேன்சல் பண்ணிட்டு இருக்காங்க, புக்கிங்கை கேன்சல் பண்ணிட்டு இருக்காங்க. மால்தீவ்ஸுக்கு பெரிய அடியாக தான் இது விழுந்திருக்கு. இப்படி கேன்சல் பண்ணுற எல்லாருமே நான் ஒரு இந்தியன், இதனால நான் மாலத்தீவை புறக்கணிக்கிறேன்ட்டு எக்ஸ்தலம் முழுக்கவே அந்த புக்கிங் கேன்சல் பண்ண ஸ்கிரீன்ஷாட்ஸ்லாம் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற பர்சன் பேர் அஹ்மத் மலூஃபுங்க. இவர் மாலத்தீவோட முன்னாள் அமைச்சராக இருந்தவர். இவர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு, மாலத்தீவை இந்தியர்கள் புறக்கணிச்சிடவே கூடாது, அது மட்டும் நடந்துருச்சுன்னா நம்ம பொருளாதாரத்துக்கே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். இது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். ஒரு சராசரி மாலத்தீவு குடிமகனா நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இந்தியா அண்ட் மோடி அவர்களை பற்றி அந்த மாலத்தீவு அரசை சேர்ந்த முக்கியமான அந்த நபர்கள் எப்படிலாம் தரக்குறைவாக பேசியிருக்க கூடாது, இதை நாம செஞ்சிருக்க மிகப்பெரிய பிழைன்னு இந்த நபருக்கு தெரியுதுங்க, மாலத்தீவுல இருக்க இந்த நபருக்கு தெரியுது. ஆனால் அந்த கவர்மெண்ட்ல இருக்காங்க பாருங்க, ஏதோ திடீர்னு ஆட்சிக்கு வந்ததும் நாங்கள் தான் எல்லாம் நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு தெரில. இந்த விஷயம் எப்படியோ பூதாகரமாக மாறுது. எதனால் மாறுச்சுன்னு நினைக்கிறீங்க? சமூக வலைதளம் தான். அங்கே ஃபுல்லாக ஹேஷ்டேக் தெறிக்க விட்டாங்க, பாய்காட் மால்தீவ்ஸ்னு சொல்லிட்டு இந்தியர்கள் எல்லாம் ஹேஷ்டேக்கை தெறிக்க விடவே மாலத்தீவு அரசே இப்போ ரியாக்ட் பண்ணிடுச்சுங்க. என்ன நம்ம ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, கருத்து சுதந்திரத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு, வெறுப்புணர்வை தூண்டுற மாதிரி எப்படி நீங்கள் பேசலாம் அப்படின்னு யார் யாரெல்லாம் அந்த நாட்டில இருந்து பேசினாங்களோ அவங்களுக்கு எதிராகவே மாலத்தீவு அரசே இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கு. இந்த இந்தியாவுக்கு எதிராகவும் பிரதமர் அவர்களுக்கு எதிராகவும் கருத்து சொன்னவங்க எங்க நாட்டை சேர்ந்தவங்க தான். ஆனால் அவங்களோட கருத்தை மாலத்தீவு அரசு கருத்தா பார்க்காதீங்க, அவங்க அப்படி பேசுனது தப்பு தாங்க, அவங்களோட பதவிகளில் இருந்து அவங்கள நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறோன்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. என்ன ப்ரோ, சோஷியல் மீடியாவில் ஒரு ஹேஷ்டேக் ஏதோ பேசிட்டாங்க ரெண்டு மூணு வார்த்தைகள், இதுக்காக அந்த கவர்மெண்ட் சஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு போயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா சாதாரண விஷயமாங்க இது. உதாரணத்தை யோசிச்சு பாருங்க, அமெரிக்க அதிபர் சார்ந்து ஒரு நாட்டோட அதிபர் தரக்குறைவாக பயங்கரமாக பேசிட்டாரு, இதனால ஈகோ கண்டிப்பாக ட்ரிகர் ஆக தான் செய்யும், அது தலைவர்களுக்குள்ள முடிஞ்சிடும். ஆனால் ஒரு நாட்டை பற்றி அவர் தப்பாக பேசிட்டாருன்னா அப்புறம் இங்கே இருக்கவங்க எப்படி அங்கே சேஃபாக போயிட்டு வர முடியும்? புரியுதா? இதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ரியாலிட்டியை சொல்கிற மக்களே, இந்த மால்தீவ்ஸ்க்கு உலகம் முழுக்க இருந்து பல பேர் வராங்க பார்த்தீங்களா, இவங்களையே அதிகப்படியாக வர்றவங்க இந்தியர்கள் தான். நீங்கள் ஆண்டுக்காண்டு கணக்கெடுப்பின்படி எடுத்துக்கிட்டாலும் நாம தான் டாப்பில் இருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து நூற்று தொண்ணூற்றி எட்டு இந்தியர்கள் மால்தீவ்ஸுக்கு போகிறாங்க. ரெண்டாவது இடத்துல தான் ரஷ்யாவே வருது, ரெண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து நூற்று நாற்பத்தி ஆறு பேர். சைனாவே மூன்றாவது இடங்க, ஒரு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து நூற்று பதினெட்டு பேர். இப்படி மால்தீவ்ஸுக்கு அவங்களோட டூரிசம் டிபார்ட்மெண்ட் சார்ந்து நாம கொடுக்குற ஃபண்டு தான் பெருசாக போயிட்டு இருக்கு. அவங்க நாட்டோட ஜிடிபி வரைக்கும் இந்தியர்களோட பணம் கலந்துருக்கு. அப்படி இருக்கிறப்ப கொஞ்சமாச்சும் விசுவாசம் இருக்கக்கூடாதா? இப்படியா பேசுறது அவங்க? இப்போ ஒரு சந்தேகம் வரலாம், ப்ரோ கிட்டத்தட்ட அறுபது வருஷங்களா நீங்க பார்த்தீங்கனாலே மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கு இடையில நல்ல உறவு தானே இருக்கு, இப்போதுக்கு திடீர்னு இது போல அவங்க பகீரை கலப்பணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஒரு நல்ல கேள்வி மக்களே. எதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்கல்ல இந்த பத்து பேர், இவங்க வேற யாரும் இல்லை, மாலத்தீவோட அதிபர்களாக இருந்தவங்க. அண்ட் இந்த கடைசியாக இருக்க நபர் இப்போ அதிபராக இருக்கிறவருங்க.
ஃபர்ஸ்ட்ல இருக்கார்ல இந்த பர்சன் பேரு அமீன் தீதி, இப்ராஹிம் தீதி, ஃபரீத் தீதி, இப்ராஹிம் நசீர், கயூம், நஷீத், வஹீத், யமீன், இப்ராஹிம் முகமது சோலி அண்ட் முகமது மியூசு. இதுல இதுக்கு முன்னாடி மாலத்தீவோட அதிபராக இருந்தவர் இந்த பர்சனுங்க, இப்ராஹிம் முகமது சோலி. இவருக்கு அப்புறம் இப்போ ஆட்சியை பிடிச்சிருக்கவர் தான் இந்த பர்சன் முகமது மியூசு. எதுக்கு ப்ரோ அந்த நாட்டோட பிரசிடென்ட் சம்மந்தமாக இப்போ பேசுறீங்க கேட்டீங்கன்னா விஷயமே இங்கே தான் இருக்கு. என்னன்னா, அந்த நாட்டில் எந்த அதிபர் வராரோ அந்த அதிபர் ஒன்று சீனாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுப்பாங்க. ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும் வன்மம் எதுக்காக இந்தியர்கள் மேலே இப்படி கக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு, பின்னாடி யார் இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு. இவர் முழுக்க முழுக்க சீன ஆதரவு அதிபர். இதுக்கு முன்னாடி இருந்த அதிபர் இந்திய ஆதரவு அதிபர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த பர்சன் சீன ஆதரவு. இவர் இந்த எலெக்ஷன் பரப்புரையில் கூட பார்த்தீங்கன்னா அந்நிய இராணுவம் இங்கே இருக்கவே கூடாது, குறிப்பாக இந்திய இராணுவம் இந்த மண்ணில் இருக்கக்கூடாது, நாங்கள் அகற்றுவோன்ற மாதிரி தான் சூழல் வச்சிருந்தார். இந்த இந்திய இராணுவம் அங்கே இருக்க இருக்குன்னு சொல்றாரு பார்த்தீங்களா, அந்த பார்டர் பகுதி சார்ந்து, அது அவங்க சேஃபுக்காக மட்டும் கிடையாது, நம்ம சேஃபுக்காகவும். அமெரிக்க துருப்பினர் உலகம் முழுக்க பல நாடுகளோட எல்லைகள் இருக்காங்களே, அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு என்ன காரணமோ அதுதான் இங்கேயும். ஆனால் இந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சும் அரசியல் சுயலாபத்துக்காக இது போல பரப்புரையில பேசி பேசியே ஆட்சியை பிடிச்சாருங்க. இப்போ ஒரு சீன அதிபர் இருக்கல ஷி ஜின்பிங், இவரை சந்திக்கிறதுக்கு கிளம்பி போயிருக்கா. அப்படி யாரு? இந்த முகமது மியூசு. இந்த சூழல்ல அவரை சந்திக்க போயிருக்காரு. அந்த பக்கம் இவங்க என்னன்னா பண்ணிட்டு போட்டோம், சைனாவுக்கும் மாலத்தீவுக்கு உறவு எங்கன்னா மேலே போட்டோம். ஆனால் எதுக்காக தேவையில்லாமல் இந்தியா அவங்க நோண்டணும்? இதுதாங்க பிரச்சனையே. என்ன ப்ரோ, ஒரு ஒரு நாடுகளோட உரிமைன்றது அந்தந்த நாட்டு அரசுகிட்ட இருக்கு, அவங்க எது பண்ணாலும் நாம் எப்படி கேட்க முடியும் அப்படின்னு இன்னொரு கேள்வி உங்க மனசுல வரலாம். நாம் ஒன்றும் மாலத்தீவு ஏதோ ஒரு மூலையில் எப்படின்னா போட்டோம் அப்படின்னு விட்ட நாடு கிடையாது. நாம தான் அவங்கள தட்டி தூக்கிட்டு வந்தது ஆரம்பத்திலிருந்து. உதாரணத்துக்கு ஒரு ஏழு ஏழு விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். இந்த ஏழு விஷயங்களை ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு பண்ணியிருந்தா அந்த உதவி பெற்ற நாடு இந்த நாடுக்கு எவ்வளோ விசுவாசமாக இருந்திருக்கணும்னு நீங்களே நியாயமாக யோசிச்சு பாருங்க. மாலத்தீவுக்காக இந்தியா செஞ்ச விஷயங்கள்ல முதல் விஷயம், மாலத்தீவை சுதந்திர நாடாக முதல்ல அறிவிச்சது இந்தியா தான். வேற எந்த நாடும் அவ்வளோ தைரியமான அறிவிக்கல, இந்தியா அறிவிச்சது. ராஜீவ்காந்தி அவர்கள் இந்திய பிரதமராக இருந்தபோது மாலத்தீவுக்கு நம்ம இராணுவத்தை அனுப்பி அந்த கவர்மெண்ட்டே காப்பாற்றணும், அந்த நன்றி கடன் கூட கிடையாது. பாதுகாப்புத்துறை மேம்படணும் அப்படின்றதுக்காக யாரோட டிஃபென்ஸு, அவங்க நாட்டோட டிஃபென்ஸ் செக்டர் மேலே வரணும்னு சொல்லிட்டு இராணுவ தளவாடங்கள் முதற்கொண்டு கொடுத்தது நாம. சமீபத்தில் கூட ஹெலிகாப்டர், அப்புறம் சிறிய ரக விமானம் இதெல்லாம் கூட கொடுத்துருந்தோம். நாலாவது அந்த கப்பல் கட்டுற வேலை இருக்குல்ல மாலத்தீவில், அதில் முழுக்க முழுக்க பெருமளவு உதவி பண்ணுற நாடு நம்ம இந்தியா தான். குடிநீர் பிரச்சனை அந்த நாட்டில் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தலை விரிச்சு ஆடிச்சிங்க. அப்போ அந்த பிரச்சனையை சமாளிக்க முழு முதலாக உதவி பண்ணது நம்ம இந்தியா தான். பல முறை கடன்களை நம்ம வாரி கொடுத்துருக்கோம் மாலத்தீவுக்கு. அந்த நாட்டோட பொருளாதாரம் ஸ்டேபிளாக இருக்கணும்னு அண்டை நாடாக இருந்து நாம இதை பண்ணியிருக்கோம். இதுக்கெல்லாம் மேலே முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
கொரோனா தொற்று உலகம் முழுக்க வியாபிச்சிருந்த நேரம் அது. தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டு தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு பார்த்தீங்கன்னா தடுப்பு மருந்துகளுக்கு. அப்போ மாலத்தீவுக்கு கொரோனா வேக்சினை கொடுத்து உதவுன நாடும் நம்ம இந்தியா தான். இவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்கோம். இதெல்லாம் தாண்டி அந்த நாட்டில் இருக்கவங்க இது போல் இந்தியர்களையும் இந்தியாவை சார்ந்து பேசுகிறாங்கன்னா வேற என்ன நம்ம நினைக்க தோணும்? நாம் இப்போ வரைக்கும் பொலைட்டாக தான் போயிட்டு இருக்கோங்க. ஆனால் மாலத்தீவு கவர்மெண்ட்ல இருக்கிற சில பேர் அப்படி பேசினதான் என்ன ஏற்றுக்க முடியல. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வன்மத்துக்கு பரிசு என்ன தெரியுமா இப்போ மாலத்தீவு கிடைச்சிருக்கிறது? Boycott Maldives. சோசியல் மீடியா முழுக்கவே என்ன இது வடுவா ஓடிக்கிட்டு இருக்குங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மாலத்தீவு அப்படின்ற பகுதியில் இஸ்லாமியர்கள் அதிகமாக செறிஞ்சு வாடுறாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. சரி, அந்த ஒரு விஷயத்தை மட்டும், அந்த சித்தாந்தத்தை மட்டும் அடிப்படையாக வச்சுக்கிட்டு, அதான் ஹிந்து வர்சஸ் இஸ்லாம்ன்ற ஒரு விஷயம் ரொம்ப காலமாக போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இதை மனசுல வச்சுட்டு மாலத்தீவை நம்ம இந்தியர்கள் சார்ந்து இது போல குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னா சைனா கூட அவங்க அவ்வளோ நெருக்கமாக போகவே கூடாது. ஏன்னா உய்கர் இன இஸ்லாம் மக்களை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். அதை பற்றி நாமளும் ஒரு வீடியோ டீட்டெயிலாக பேசியிருக்கோம். சைனால அந்த உய்கர் இன மக்களுக்கு என்னென்ன கொடுமைகள் நடந்திருக்கு, இன அழிப்புக்கு சீன அரசே ஃபுல்லாக வழி சமைச்சு கொடுத்துருக்குன்னு இப்போ இருக்க நிறைய ஆய்வு முடிவுகள் தெரிவிச்சிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட சைனா பக்கம் இவங்க கிளம்பி போறாங்க அப்படின்னா இவங்க இதை பற்றிலாம் பேசலாமா? மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சீனாவை நம்பினா கொஞ்ச காலத்திலேயே அந்த நாடு காலாவதி ஆகிடும். அதுக்கு ஆகச்சிறந்த சான்றா ரெண்டு நாடுகளை சொல்லலாம். ஒன்று பாகிஸ்தான், இன்னொன்று ஸ்ரீலங்கா. கொஞ்சம் கொஞ்சமாக சைனா உள்ளே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையை ஆரம்பிச்சாங்க. இப்போ எப்படி இருக்கு அந்த ரெண்டு நாடுகளும்? குட்டி சைனா மாரி மாறி நிற்குது. ஏன்னா சைனா பொறுத்த வரைக்கும் இந்த கடல் வழி சார்ந்து இந்தியாவுக்கு எதிரான மூலோபாய திட்டங்களை வகுக்க மற்ற அண்டை நாடுகளை ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுக்கணும். இதுக்காக முதல்ல பாகிஸ்தானில் கை வச்சது, ஸ்ரீலங்காவில் கை வச்சது, இப்போ அப்படியே சுற்றி மால்தீவ்ஸில் கை வச்சிருக்கு. இந்த ரெண்டு நாடுகளை பார்த்தாவது maldives திருந்திருக்கணும். திருந்தலையே. நான் தலையீடாகத்தான் சம்மர் அடிப்பண்ற மாதிரி திரும்ப போய் சைனா கிட்ட அவங்களே சரண்டர் ஆகிற மாதிரி இருந்துட்டு இருக்கு. சைனா வேற அந்த மால்தீவ்ஸ்குள்ள சில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேலையில வேற ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சைனாவோட ஒரு பொதுவான ஒரு வேலை ஒன்று இருக்குது, அதை பற்றி சொல்கிறேன். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாடு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நாங்கள் உதவி பண்ணுறோன்ற மாதிரி உள்ளே வருவாங்க. வந்துட்டு ஆரம்பத்தில் கம்மி அமௌண்ட்டை கொடுத்துட்டு இதை வச்சுக்கோங்க, இப்போதைக்கு நீங்கள் மேலே வாங்க அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் அந்த நாட்டுக்குன்னு தேவை அதிகமாகும் பாருங்க. அப்போ அதிகப்படியான ஃபண்டை சைனா வாலண்டியராக ரிலீஸ் பண்ணிவிடும். ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு அதை கடன் அவங்க கிளைம் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ பணத்தை உங்களால் திருப்பி கொடுக்க முடியாதா கடனை அப்படின்னா, உங்கள் நாட்டில் இருக்க அந்த பகுதி இருக்கலாம், அந்த போர்ட்டு, அதை நாங்கள் எடுத்துக்கிறோம், இனிமேல் நாங்கள் எங்களோட கப்பல்களை அங்கே நிறுத்தி வச்சுக்கிறோம் அப்படின்றவாங்க. நடக்காத பற்றி பேசலாங்க. ஸ்ரீலங்காவில் நடந்தது தான், அடுத்து மால்தீவ்ஸில் நடக்கிறது எவ்வளோ நேரம் ஆக போகுது. இப்போ சைனா கொடுக்குற அந்த சொற்பமான ஃபண்ட் இருக்கு பாருங்க, அது வேணால் மாலத்தீவுக்கு இப்போ பெருசாக தெரியலாம், பின்னாடி சைனா ஆப்படிக்கும் போது தான் மாலத்தீவுக்கு உண்மை புரியும். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த முகமது முய்சு இருக்கார்ல, மாலத்தீவோட இப்போதைய அதிபர், நமக்கு தலைவலி கொடுத்த அந்த கவர்மெண்ட்டை சேர்ந்த தலை, இவர் இப்போ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காரு. அதான் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் சொல்லுவாங்களே அது மாதிரி. எதுக்கு நீங்கள் இது போல் இந்தியர்களை பற்றி பேசுனீங்க, இந்தியா பற்றி பேசுனீங்க, பிரதமரை பற்றி பேசுனீங்க, அதெல்லாம் தப்பு, இது சம்மந்தம் விசாரிச்சாகணும்னு இப்போ குதிச்சிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட விஷயம் நடந்து மௌனமாக இருந்த அந்த அதிபர் இப்போ விசாரணைக்கு திடுதிப்புன்னு உத்தரவிட்டிருக்காருன்னா அது ஃபுல் பிளஜாக நடக்கிற விசாரணையாக இருக்கும், ஐவாஷா மட்டும்தான் இருக்கும். இதில் ஆறாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், the power of social media. Social media முழுக்கவே ஹேட்ரட் தான் நிரம்பி இருக்கு. அதை நான் மாற்று கருத்து இல்லாமல் ஒத்துக்கிறேன். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. என்ன பண்ணுறது, வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள்னாலும் சோஷியல் மீடியாவில் வந்து காட்டுறவங்க தான் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. சும்மா ஒரு பையன் ஏதாவது உதவி பண்ணால் கூட அந்த பையனை போட்டு வறுத்தெடுக்கிற ஆட்களை தான் நிறைய பார்க்க முடியுது. தட்டி கொடுக்குற மாதிரி ரெண்டு மூணு பேர் தான் பார்க்க முடியுது. அப்படி இருந்தும் சோஷியல் மீடியா மூலமாக தான் இப்பேற்பட்ட மாற்றம், மனமாற்றம் மால்தீவ்ஸ்க்கு ஏற்பட்டிருக்கு. அது வரைக்கும் அந்த பவரை தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. சோஷியல் மீடியாவை கரெக்டாக ஹேண்டில் பண்ணால் ஆக்கப்பூர்வமான முடிவுகள் கிடைக்குன்றதுக்கு இது ஒரு ஆகச்சிறந்த சான்று. ஒரு இந்தியனா எனக்கு பார்க்குறப்ப கோவம் வந்துச்சுங்க, எப்படி என் கண்ட்ரியை பற்றி நீ பேசலாம்னு சொல்லிட்டு மாலத்தீவு மேலே. உங்களுக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன விஷயம் யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.